ஹலோ, ரமா ரமா பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது சத்யசாய் பாபா அத்தியாயம் 14 தொடர்கிறது. அவர்கள் எதற்கும் மேலே பறந்து கொண்டிருந்தார்களோ அந்த பகுதி மலை பிரதேசம். அதன் சில சிகரங்கள் 12,000 அடி உயரமுள்ளவை. விமானத்தை மேகங்களுக்கு மேலே செல்லும்படி தள்ள என்ஜினை முடுக்குவதற்கு தனது திறமைகளை எல்லாம் பயன்படுத்தி முடிந்தவரை போராடினார். ஆனால் காற்றும் மேகங்களும் விமானத்தை வலுவாக கீழே தள்ளின. அல்ட்ராக்கரை கவலை ஆழ்த்தியது. அவரது நண்பனோ வெனில் அவன் சுவாச காற்று குறைந்ததால் மயங்கி துவண்டு துணி போல இருக்கையில் கிடந்தான். செயலறியாத திகைப்புடன் தனது ரேடியோ டிரான்ஸ்மிட்டர் உதவியை குறிக்கும் சொல்லான மேடே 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 என்று கூச்சலிட்டார். தனது வேதனை மிகுந்த குரல் விமான தளத்தில் உதவி செய்யும் அதிகாரி கிரவுண்ட் கண்ட்ரோலர் யார் காதிலாவது விழுந்து உதவி தமக்கு கிட்டும் என்று மின்மினி பூச்சி போன்ற நம்பிக்கை அவரிடம் இன்னும் இருந்தது. நமக்கு புரியாத ஒரு நல்ல சந்தர்ப்ப வசமாக தரையில் உள்ள யாராவது தனது அபய குரலை கேட்டாலும் இந்த பயங்கரமான வெட்ப தட்ப சூழ்நிலையினூடே வெதர் யார் துணிந்து வர இயலும்? அவரது குரலுக்கு எந்த பதிலும் இல்லை. தரையிலுள்ள அலுவலகத்தினரும் தனக்கும் உள்ள தொடர்பு அறுந்துவிட்டது என்பதை அல்ட்ராக்கர் அறிந்தார். அருகிலுள்ள நண்பன் உயிருடன் இருக்கிறானா என்பதும் உறுதியாக தெரியவில்லை. இவரது உரத்த குரலுக்கு அவனிடம் எந்த பாதிப்பும் புலப்படவில்லை. மூச்சு விடுவதற்கான அடையாளங்கள் கூட இல்லை. இயற்கையில் போராட இயலாத உக்கிர சக்திகளுக்கு எதிரே செயலறியவோ திகைப்பில் போராடி தவித்த அந்த துரதிர்ஷ்ட மனிதர் தனது வலிமையை இழக்க தொடங்கினார். வாழ வேண்டுமென்ற தன் மனோ பலத்தையும் இழக்க தொடங்கினார். இதற்கு மேலே எரிபொருளும் ஃபியூல் குறைந்து இல்லாது போகும் நிலை வருகிறது என்பதை கவனித்த போது அதிர்ச்சியால் அவர் இதயம் உறைந்தது. சிறிது நேரத்திலேயே விமானத்தில் சில பகுதிகள் ஒடிந்தோ கழன்றோ விழும் நிலையிலுள்ளன என்பதற்கான குறிப்பொலிகள் கேட்க தொடங்கின. தனது முடிவு நெருங்கிவிட்டது என்று அல்ட்ரக்கர் உணர்ந்தார். திசையறியா சூழ்நிலையில் திணறிக்கொண்டு இறைவனை நோக்கி தன் கரத்தை நீட்டினார் அல்ட்ரக்கர். கடவுளே, என்னை காப்பாற்றுங்கள். என்னால் இனிமேல் போராட முடியாது. என் உடலில் வலிவு சிறிது இல்லை. உடனே வந்து என்னை காப்பாற்றுங்கள். நான் சாக விரும்பவில்லை. அனைத்திற்கும் நீங்களே கதி. உங்களை சரணடைகின்றேன். என் வாழ்க்கை உங்கள் கைக்குள் அடக்கம். உங்கள் விருப்பம் எதுவாயினும் அதன்படி நடக்கட்டும். இறைவனின் திருவுள்ளத்திற்கு தன்னை முழுவதும் அர்ப்பணித்து கொண்ட பிறகு அல்ட்ரக்கர் தாம் பிழைக்கப் போவதாக ஒரு சிறிதும் நம்பவில்லை. பிராண வாயுவும் குறைந்து வந்தது. தான் முடிவை நெருங்கிக் கொண்டிருப்பதாக அறிந்தார். அந்த முக்கியமான தருணத்தில் திடீரென்று வயர்லெஸ் கருவி ரிசீவர் உயிர் பெற்றது. சத்தமாகவும் தெளிவாகவும் பேச்சு கேட்க தொடங்கியது. ஒரு குரல் கேட்டது. புயலில் சிக்கிக்கொண்டு அவதிப்படும் விமானத்துக்கு உன்னால் தெளிவாக கேட்க முடிகிறதா? அல்ட்ரக்கர் வயர்லெஸ் டிரான்ஸ்மிட்டரில் உதவி கேட்டு கதறி ஒரு மணி நேரம் ஆகியிருக்கும். அவன் கேட்ட குரல் நம்பிக்கையுடன் அழுத்தமாக புத்துணர்வுடன் இருந்தது. அல்ட்ரக்கர் கண்களில் கண்ணீர் பெருகியது. ஒரு தேவதை அவனை காப்பாற்ற வந்திருக்கிறது. அவர் தொங்கிக் கொண்டிருந்த மைக்ரோ போனை தேடி அதை பற்றி கொண்டு சுவிட்சை அழுத்தி இருக்கும் தருணத்தில் அந்த குரல் மறுபடியும் பேசியது. நீ என்னை கேட்டு கொண்டிருந்தால் விமானத்தை வலது பக்கம் 600 திருப்பி பின் இடது புறம் திருப்பு. அப்போது உன்னை நான் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். பயபீதி கொள்ளாதே. பத்திரமாக உன்னை நான் கீழே கொண்டு வருகிறேன். அல்ட்ரக்கர் உத்தரவுகளை பின்பற்றினார். ஆயினும் அவர் டிரான்ஸ்மிட்டருக்குள் பேசும் நிலையில் இல்லை. அப்போது ரிசீவர் கருவியில் ஒலித்தது. நான் இப்போது உன்னை பார்த்து கொண்டு இருக்கிறேன். எனக்கு நீ பதில் கூற வேண்டாம். இந்த நேரத்தில் நீ ரினோ விமான தளத்திலிருந்து 75 மைல்கள் தொலைவில் இருக்கிறாய். அமைதிப்படுத்திக்கொள். பயப்பீதி கொள்ளாதே. 76 மைல்களுக்குள் பாதுகாப்பு கிடைக்குமென்றால் அவர் அதை 5 நிமிடங்களில் அடையப் பெறலாம். அதற்கு வெப்பத்தட்ப சூழல் உதவியாக இருக்க வேண்டும். ஆனால் எரிபொருள் ஃபியூயல் இண்டிகேட்டர் குறித்ததை பார்த்தால் அவர் 10 நிமிடங்கள் செல்லுமளவுக்குத்தான் எரிபொருள் போதுமானதாக இருந்தது. அவர் திரும்ப பேசும் தர்க்கமிடும் சூழ்நிலையில் இல்லை. கண்ணுக்கு தெரியாத அந்த குரல் எதை கூறியதோ அதன்படியே நடந்தார். வெப்பத்தட்ப சூழ்நிலை விரோதமாக இருந்தாலும், சந்தர்ப்ப சூழ்நிலையில் பாதுகாப்பு இல்லாவிடிலும் வயர்லெஸ் மூலமாக வந்த குரல் அமைதியாக தன்னம்பிக்கையுடன் இருந்ததால் அவருக்கு வலிமையும் சுய நம்பிக்கையும் அதிகரித்தன. ஒவ்வொரு நடப்பிலும் விமானத்தை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்று உத்தரவிட்டுக் கொண்டேயிருந்தது. முடிவில் ரிசீவர் மூலமாக வந்த குரல் அமைதியாக தன்னம்பிக்கையுடன் இருந்ததால் அவருக்கு வலிமையும் சுய நம்பிக்கையும் அதிகரித்தன. ஒவ்வொரு நடப்பிலும் விமானத்தை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்று உத்தரவிட்டுக் கொண்டேயிருந்தது. முடிவில் ரிசீவர் மூலமாக ஒலி கேட்டது. இதே திசையில் நீ நேராக சென்றால் மேக மூட்டத்திலிருந்து நீ வெளிவருவாய். அப்போது நீ ரெனோ விமான தளத்தை காண்பாய். கீழே இறங்கத் தொடங்கு. நான் விடை பெறுகிறேன். Good bye, good luck. குரல் நின்றது. உதவி செய்த நல்லவன் குட் சமரிட்டன் தான் யார் என்று தெரிவித்துக் கொள்ளவில்லை. 12 நிமிடங்களுக்குப் பிறகு அல்ட்ரக்கர் மேகத்திலிருந்து வெளிவந்து பனியால் நனையப்பட்ட ரெனோ விமான தளத்தை கண்டார். கீழே இறங்க அனுமதி கேட்டார். சில நொடிகளில் தரையை தொடுவதற்கு முன் பக்கத்திலிருந்த அவரது நண்பன் கண்களை திறந்து உட்கார்ந்து கொண்டான். விமானம் நின்றதும் ஒரு ஜீப் அவர்களை வரவேற்பதற்கு அங்கு வந்தது. இரு நண்பர்களும் விமான போக்குவரத்து கண்ட்ரோலர் இருக்குமிடத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். மிகுந்த அதிசயத்துடன் இவர்களை அவர் கேட்டார், இவ்வளவு தாமதமாக எவ்வாறு வந்து சேர்ந்தீர்கள்? என்ன நடந்தது? எங்கள் ராடார் எந்த விமானமும் இங்கு வருவதை காண்பிக்கவே இல்லை. சில நிமிடங்களுக்கு முன் வரையில் இந்த விமான தளம் மிகுந்த களேபரத்தில் இருந்தது. இங்கு எப்படி உயிருடன் வந்தீர்கள்? எவ்வாறு தரையில் பத்திரமாக வந்து இறங்கினீர்கள்? நீங்கள் பத்திரமாக வந்திறங்கியதை சிறிதும் நம்ப கூட முடியவில்லை. ஒரு கடுமையான பனிப்புயல் வலிமை கூடிக்கொண்டு வருவதால் மெக்சிகோவை நோக்கி தெற்கே செல்லுமாறு அல்ட்ரக்கருக்கு அறிவுரை கூறினர். தனது விமானத்தை சரிபார்த்து சீர்படுத்தி எரிபொருள் டேங்க் நிரம்பி மெக்சிகோவின் எல்லைக்கு அதே விமானத்திலேயே சென்றார்கள். ஒரு தங்குமிடத்தை தேடினர். அவர்களுக்கு மிகுந்த ஆறுதல் தரும் வகையில் அவர்கள் இந்திரா தேவியின் ஆசிரமம் அங்கிருப்பதை கண்டனர். அந்த இடம் முழுவதும் பிரகாசமாக இருந்தது. அவர்கள் கூப்பிட்ட போது ஒரு பதிலும் வரவில்லை. ஆகவே அவர்கள் வெளி வாயிற்கதவை திறந்து கவனமாக உள்ளே சென்றனர். இதந்தரும் இசையொலி கேட்டது. அவர்கள் கதவருகே நெருங்கிய போது கூட்டமாக சிலர் சிவப்பு அங்கி அணிந்த ஒரு மகாத்மாவின் புகைப்படத்துக்கு முன்னால் ஆரத்தி தருவதை கண்டனர்.
அந்த புகைப்படம் முழுவதும் விபூதியால் நிறைந்திருந்தது. மின்வெட்டு போல சிவப்பு அங்கி அணிந்த மகா புருஷருக்கும் சமீபத்தில் தமக்கு வழிகாட்டிய குரலுக்கும் விவரிக்க இயலாத ஒரு தொடர்பு இருப்பதாக அல்ட்ரக்கருக்கு தோன்றியது. இந்திராதேவி மூலமாக பகவான் சத்யசாயியின் அன்பும் கருணையும் நிறைந்த தெய்வீக செயல்களை பற்றி கேள்விப்பட்டார். சில நாட்களுக்குள் அவர் இந்தியாவுக்கு பிரயாணம் செய்து பிரசாந்தி நிலையத்தில் சுவாமியை சென்றடைந்தார். அந்த பயங்கர சூறாவளியில் சிக்கிய போது தான் கேட்டது பகவானின் ஸ்ரீ சத்யசாயியின் குரல் தானோ? நேரே அவரிடம் கேட்பதற்கு அவருக்கு சம்மதம் இல்லை. ஆனால் அவரது சந்தேகம் தெளிவதற்கு தகுந்த நிகழ்ச்சிகள் அவர் கண்முன் நடைபெற்றன. புட்டபர்த்தியில் அவருடைய அறையில் தங்கிய இந்தியர் தனது சொந்த அனுபவங்களை கூறியபோது அவை தன்னுடைய அனுபவங்கள் போலவே இருந்ததை கண்டார். அல்ட்ரக்கரின் சந்தேகங்கள் முழுவதுமாக நீங்கின. அவர் சாந்த சமநிலையும் அமைதியும் பெற்றார். என்னை எந்த பெயராலும் அழை, அனைத்து பெயர்களும் என்னை சேர்ந்தவையே என்று பகவான் ஸ்ரீ சத்யசாயி கூறினார். 15,000 மைல்களுக்கப்பால் இருந்து வானத்தில் சூறாவளியின் நடுவே சிக்கி செய்வதறியாமல் திகைத்து இறைவனை வேண்டிய அலறிய அல்ட்ரக்கரை விபத்திலிருந்து காப்பாற்றி எங்கிருந்தாலும் என் கைப்பிடிக்குள் இருக்கிறாய் என்று தான் கூறியது உண்மையென்று பகவான் நிரூபித்தார். இந்திராதேவி. ரஷ்ய நாட்டில் பிறந்து இந்திராதேவி இந்தியாவில் யோகம் பயின்று தேர்ச்சி அடைந்தார். தமது ரஷ்ய பெயராகிய டாக்டர் மிஸஸ் கினரே என்பதை விட்டு அதற்கு பதிலாக இந்திராதேவி என்ற இந்திய பெயரை வைத்து கொண்டார். அவள் மெக்சிகோவில் டெகேட் உள்ள ஆசிரமத்தில் யோகம் கற்பிக்கிறாள். அவளுக்கு 60 வயது நிரம்பிய போது அவர் சென்னையில் ஹாவர்ட் முர்பெட்டை சந்தித்து அவரிடம் முதல் தடவையாக ஸ்ரீ சத்யசாயி பாபாவை பற்றி கேள்விப்பட்டார். அதனால் சிறப்பாக எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. மும்பையில் இருக்கும்போது ஒரு சமயம் சாயா சாஸ்திரி காந்திலால் பாண்டியா என்பவரிடம் இருந்த பிருகு சம்ஹிதியை என்ற நூலை படிக்க நேர்ந்தது. அந்த நூலின் தன்னை பற்றி என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்பதை பார்த்து கண்டுபிடித்தாள். அதனில் பின்வருமாறு எழுதப்பட்டிருந்தது. முன் பிறவிகளில் செய்த புண்ணியத்தின் பயனாக உயர்ந்த மகாத்மாவின் தரிசனத்தை பெற இருக்கிறாய். இப்போது கூட அவரது பாதுகாப்பில் கீழ்தான் இருக்கிறாய். உயர்ந்த மகாத்மா என்பது கடவுளை குறிக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது.
1966ஆம் ஆண்டில் அவருக்கு 65 வயதாக இருந்தபோது ஸ்ரீ சத்திய சாயியினை முதல் தடவையாக தரிசனம் செய்தார். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும். ரம ரம பூ போட்டு.